வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கலாட்டா கல்யாணம். ஆமாங்க, கல்யாணத்தில் வந்து நிறைய வேலைகள் இருக்கும். கடைசி நேரத்தில் நம்ம அந்த வேலைகள்லாம் செய்வதனால் எவ்வளவு சிரமத்துக்கு ஆளாவோம் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பா பார்க்க போகின்றோம். எப்பவுமே வந்து மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் செய்யும் பொழுது திருமணம் நிச்சயித்த இரண்டு மாதங்களுக்கு முன்னே முன்பே திருமண ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். கடைசி இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது என்ற நாட்களை கடத்தி கடைசி மாதம் நாம் செய்வதனால் நிறைய சிரமங்களுக்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கின்றது. என்னுடைய மகனின் திருமணமும் திருமண வேலைப்பாடுகள் திருமணத்திற்கு ஒரு மாதம் முன்னாடி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். பத்திரிக்கை அடிச்சிட்டு நாங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு பத்திரிக்கையெல்லாம் வச்சு குலதெய்வத்தை கும்பிட்டு வந்த பிறகு தான் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு வாரம் தங்கி இருந்து கொடுத்தோம். மறுபடியும் சென்னை திரும்பி சென்னையில் கொஞ்சம் ஒரு இரண்டு நாள் ஓய்வு எடுத்து மறுபடியும் கொடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் அதுவே நம்ம பத்திரிக்கை வந்து ஒரு மாதம் முன்னாடியே நம்ம அடிச்சுட்டு குலதெய்வ வழிபாடு முடிச்சிட்டு திருமணத்திற்கு ஒரு மாதம் ஆரம்பிக்கும்போது நம்ம வந்து பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கணும். தூர தொலைவில் உள்ள உறவுக்காரர்கள் நண்பர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அடுத்து அருகில் இருப்பவர்களுக்கு கொடுப்பது சிறப்பு. திருமணத்திற்கான மாங்கல்யம், மெட்டி, புடவைகள் அனைத்துமே ஒரு மாதம் முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். மாங்கல்யம் மட்டும் திருமணத்திற்கு ஆகும் அந்த மாதம் தான் நம்ம ஒரு இருபது நாள் திருமண தேதிக்கு இருபது நாள் முன்னாடி மாங்கல்யம் நம்ம வந்து ஆர்டர் கொடுத்து வாங்க வேண்டியது போல் இருக்க வேண்டும். மாங்கல்யத்தை உடனே நம்ம வந்து ஒரு மாதம் அங்கே வாங்கி வீட்லேயும் வைக்கக்கூடாது. மாங்கல்யத்தை இருபது நாளோ இல்லை ஒரு மாதம் முன்னாடி கொடுத்துட்டு திருமணத்திற்கு ஒரு வாரம் இருக்கும் பொழுது போய் மாங்கல்யம் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். நம்ம போய் க முழு தொகையை கொடுத்து நம்ம மாங்கல்யம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். மாங்கல்யம் வைக்கும் பொழுது சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டு ஆராதனை காமிச்சு மூடிவிட்டால் திருப்பியும் அந்த மாங்கல்யத்தை திறந்து யாரிடமும் காண்பிக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். மாங்கல்ய வேலை முடிந்த பிறகு பெண்ணிற்கு நகை எடுப்பது, துணிமணிகள் எடுப்பது உறவுக்காரர்களுக்கு என அனைத்தையுமே நீங்கள் வந்து பெண்ணிற்கு புடவை எடுப்பதை மட்டும் திருமணத்திற்கு ஒரு மாதம் முன் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் புடவை எடுத்துக்கொள்ளலாம். மாங்கல்யத்தை வந்து திருமணம் நடப்பதற்கு ஒரு இருபது நாள் முன்னாடி ஆர்ட்ரு கொடுத்து தி பந்த கால்ட்டு நடுவாங்க. மூன்று நாள் முன்னாடி, ஐந்து நாள் முன்னாடி அந்த டைம் வந்து நீங்கள் கடைக்காரரிடம் மாங்கல்யம் வாங்கி வீட்டில் வைக்கலாம். மாங்கல்யத்தை தேவையில்லாமல் யாரிடமும் திறந்து காண்பிக்கக்கூடாது. மற்றபடி யார் யாருக்கு நீங்கள் துணி எடுத்து கொடுக்குறீங்கன்ட்டு லிஸ்ட்டு போட்டு பதட்டமே இல்லாமல் ஒரு மாதத்திற்கு முன்னாடியே நீங்கள் துணி எடுத்து வைத்து கொண்டு திருமணமாக பத்திரிக்கை கொடுக்கும் பொழுது தட்டில் வச்சு நீங்கள் வந்து மரியாதை செலுத்தணும். தட்டில் வச்சு ஸ்வீட் வச்சு பத்திரிக்கையும் வச்சு நூ மாமா அக்காமார்களுக்கு நீங்கள் நூற்றி ஒரு ரூபா வச்சு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு நீங்கள் திருமண பத்திரிக்கை கொடுக்கலாம். சுமங்கலியாய் இருக்கும் பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து திருமண பத்திரிக்கை கொடுப்பது சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுற வேலைகள் அனைத்துமே ஒரு வாதம் ஒரு வாரம் முன்னாடி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். திருமணம் ஆகும் அந்த மாதம் செய்ய ஆரம்பித்தால் வேலை இழுத்து கொண்டே போகும். திருமண வேலையுடன் இந்த வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது செய்யக்கூடிய வேலை வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து உடல் களைப்பு ஏற்படும். நாங்கள் செய்த தவறும் அதுதான். அதனால் திருமணத்துக்கு முதல் நாள் வரைக்குமே வீட்டு வேலை எனக்கு முடிந்த பாடு இல்லை. எல்லாம் அப்படி அப்படியே போட்டிருந்தது. எதையுமே என்னால் எடுத்து ஏற கட்ட முடியலை. ஓரளவுக்கு ஏற கட்டிட்டு திருமணத்தை நடத்தி முடித்த பிறகு மறுபடியும் எங்கள் வேலையை ஆரம்பித்தோம். எப்போவுமே ஒயிட் வாஷ் பண்ணுறதும் நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதும் ஒரு மாதம் முன்பே நீங்கள் ஆரம்பித்து பொறுமையாக டென்ஷன் இல்லாமல் திருமண வேலையை ஒவ்வொன்றாக நீங்கள் மெதுவாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, திருமணத்துக்கு யார் யாருக்கு எவ்வளவு தொகை வேணும் கொடுக்க வேண்டி இருக்குது. அதாவது ஐயருக்கு, மிருதங்கம் வாசிப்பவர்களுக்கு, சமையல்காரருக்கு என்று அந்தந்த தொகையை நீங்கள் வந்து ஒரு கவரில் போட்டு எழுதி கவர்லேருந்து மடித்து வச்சுக்கோங்க. கேட்கும்போது டக்குன்னு எடுத்து எண்ணி கொடுப்பதற்கு நேரம் வந்து மிச்சப்படும், டென்ஷன் வந்து குறையும். கல்யாண பானை, மண்டபத்துக்கு கல்யாண பானை பத்திரமா உடையாமல் கொண்டு வரணுங்களாம். அதற்கு பானை செய்பவரிடம் மொத்தமாக பேசி பணத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் பேலன்ஸ் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு மீதி வந்து அவங்க பானை கொண்டு வரும்பொழுது கொடுக்க வேண்டும். நேரடியாக மண்டபத்திற்கு கல்யாண பானையை கொண்டு வர சொல்லிடுங்க. கல்யாண பானை அடியில் மணல் கொட்டி அந்த பானையை அதில் வைக்க வேண்டும்.
கொண்டு வந்து கொடுப்பவருக்கு மரியாதை செலுத்தணும். நம்ம அவங்களுக்கு துவரம்பருப்பு, பழங்கள், வெத்தலை, பாக்கு, அரிசி இவற்றையெல்லாம் வைத்து ரூ பேலன்ஸு பணத்தையும் வைத்து அவர்களுக்கு கொடுத்து அவங்க மனம் மகிழ மணப்பெண் மண மகனை வாழ்த்தி செல்ல சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து அந்த பானை வந்து உடையக்கூடாதுங்க. ஒரு வருஷமோ பத்து வருஷமோ ஆயுசு முழுவதும் கல்யாண பானையை நம்ம பத்திரமா செய்து வைத்து கொள்ள வேண்டியது. உடையாத இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ தாங்க இது தாங்க எங்கள் வீட்டு திருமணம். இந்த திருமணத்தில் என்னுடைய சகோதரிகள் நான்கு பேர், என்னுடைய சகோதரி குழந்தைங்க பசங்க அனைவருமே ஒன்று சேர்ந்து, உற்றார் உறவினர் அனைவருமே ஒன்று சேர்ந்து, எல்லாத்துக்கும் மேலாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அனைத்து கடவுள்களும் ஒன்று சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணி என் சிரமத்தை குறைத்து இந்த திருமணத்தை சீரும் சிறப்பமாக நடத்தி கொடுத்தாங்க. நடத்தி கொடுத்த இறைவனுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எப்பயுமே வீட்டில் நடக்கும் விசேஷங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் பொறுமையாக நம்ம செய்வது நல்லது. அதற்காக கடைசி நேரத்தில் செய்வதை தவிர்த்து இரண்டு மாதம் முன்பே திருமண வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கடைசி நேரத்தில் நி நிம்மதியாக பெருமூச்சு விட்டு நம்ம இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி சமயத்தில் நான் எல்லாமே திருமண ஏற்பாடு செஞ்சதுனால நிறையா வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக எடுத்தோம். ஆனால் என்னுடைய சகோதரிகள் சகோதரிகள் குழந்தைகள் அவங்களோட முழு ஒத்துழைப்புடன், அதற்கும் எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய மகன் மருமக பிள்ளை அனைவருடைய ஒத்துழைப்போடு தான் நான் என்னுடைய மகனின் திருமணம் நடைபெற்றது. இறை அருள் முழுமா முழுமையாக என் குழந்தைகளுக்கு கிடைத்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது விழிப்புணர்வு பதிவு தான். எப்பவுமே திருமணம் செய்பவர்கள் விழிப்புணர்வுடன் இரண்டு மாதங்கள் முன்னாடியே திருமண வேலைகளை பொறுமையாக செய்ய வேண்டும் என்பதற்காக நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.